மதுரையில் 40 ஆண்டுகளுக்கு பிறகு சந்தித்துக் கொண்ட 10 ஆம வகுப்பு மாணவர்கள். மதுரை திருவாப்புடையார் கோயில் அருகில் அமைந்துள்ள பாரதியார் மாநகராட்சி உயர்நிலைப்பள்ளி 1985வது ஆண்டு 10ஆம் வகுப்பு பயின்ற மாணவர்கள் 40 ஆண்டுகளுக்கு பிறகு சந்தித்துக் கொண்டனர். மதுரை செல்லூர் பாரதியார் மாநகராட்சி உயர்நிலைப்பள்ளியில் கடந்த 1985ஆம் ஆண்டு 10ஆம் வகுப்பில் படித்த மாணவர்கள் சுமார் 40 ஆண்டுகளுக்கு பிறகு மதுரை கே. கே. நகர் பகுதியில் அமைந்துள்ள தனியார் விடுதியில் சந்தித்துக் கொண்டனர். இதில் சிறப்பு விருந்தினராக அவர்களின் ஆசிரியர்கள் சுப்பிரமணி மற்றும் அறிவியல் ஆசிரியர் சுமதி ஆகியோர் கலந்து கொண்டனர். குப்புசாமி வாத்தியார் என்பவர் நேரில் கலந்து கொள்ள முடியாத காரணத்தால் வீடியோ கான்பரன்சில் அனைவரையும் சந்தித்துக் கொண்டார். முன்னதாக தங்களுடன் 10ஆம் வகுப்பு பயின்ற மாணவர்களில் 9 பேர் இறந்துவிட்டனர். இறந்த தங்கள் நண்பர்களுக்கு அவர்களுக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு பின்பு இந்த சந்திப்பு நிகழ்வு நடைபெற்றது. இந்த சந்திப்பு நிகழ்வில் சுமார் 25க்கும் மேற்பட்ட முன்னாள் மாணவர்கள் கலந்து கொண்டனர். அடுத்த சந்திப்பில் எஞ்சிய நண்பர்கள் கலந்து கொள்ள ஏற்பாடு செய்யப்படும் என்று கூறினர்.
பாரதியார் திருவாப்பார் பாரதியார் உயர்நிலைப் பள்ளியுடைய மூன்றாவது நண்பர்களுடைய சந்திப்பு நிகழ்வு இனிமையாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த வருகை தந்திருக்கிற நம்முடைய ஆசிரியர்களுக்கு நன்றி, மற்ற நண்பர்களுக்கு நன்றி. என் பேர் ஜீவன். நம்ம அழைப்பை ஏற்று நம்முடைய நண்பருடைய நண்பர் ரமேஷ் அவருடைய ஆதரவோடு நண்பர்கள் வந்ததற்கு ரொம்ப நன்றி.